அப்போல்லாம் நான் கர்நாடக சங்கீதமெல்லாம் படிச்சுக்கிட்டே இருந்தேன், கச்சேரிகள்லாம் பண்ணுவேன். துட்டு தான் கிடைக்காத, மாலையை பெருசாக போடுவாங்க. புகழடைகிறது எப்படி, சினிமாவில் பாடினாதான் மக்கள்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்கன்னுட்டு அதுக்காக எவ்வளவோ முயற்சியெல்லாம் பண்ணி முதல்ல கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோஸில் போய் பாடினேன். அங்கே சுப்பையா நாயுடு மியூசிக்கில் பாட வச்சாங்க, கிருஷ்ண விஜயன் ஒரு படம். அப்புறம் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு போனேன், அங்கே மந்திரிகுமாரின்னு ஒரு படத்தில் பாடினேன். அதில் ஒரு புகழடைஞ்சேன்.
அன்னம் இட்ட வீட்டிலே கண்ணக்கோல் சாத்தவே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே. அன்னம் இட்ட வீட்டிலே கண்ணக்கோல் சாத்தவே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே. பாலை ஊற்றி பாம்பை நாம் வளர்த்தாலும் நம்மையே கடிக்கத்தானே வரும், அதை அடித்து கொல்ல நேருமே. அன்னம் இட்ட வீட்டிலே கண்ணக்கோல் சாத்தவே.